வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியனப்பா உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு மாதிரி இருக்கும். வேத குறித்து பார்க்க போறோம்னா, தாசில்தார் பணிகள் ஒரு மூணு முக்கிய பணிகளை வந்து பார்க்க போகிறோம். தாசில்தார் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் வந்து என்கொயரி பண்ணி கொடுப்பாங்க. அது டிடி மூலமாக கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இரண்டு மனைவி இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு சான்றிதழ் வந்து இங்கே தாலுகா ஆஃபீஸ்லேயே வாங்கிக்கலாம்னு சொல்லி அறிவிப்பு ஜியோ வந்துருச்சு. இரண்டாம் நிலை வாரிசு மூன்றாம் நிலை வாரிசு இருந்தால் தான் நீங்கள் தாலுக் கோர்ட்டு இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போய் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் வந்து ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ், இயற்கை மரண நிவாரண நிதி எல்லாமே கொடுக்குறாங்க. இயற்கை மரண நிவாரண நிதி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து பிசி எம்பிசியாக இருந்தால் கொடுக்குறாங்க. அதே வந்து எஸ்சி எஸ்டி இருந்தால் அதிகம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா accidental insurance coverage, disability coverage, O A P அதெல்லாமே வந்து உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் இருக்கும். அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் ட்ரிபிள் எஸ் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் வந்து தமிழ் தமிழக அரசு வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, போக்குவரத்து துறையில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அது காப்பாற்றுறதுக்கு வந்து இன்னூறு காப்போ நாற்பத்தி எட்டு இருக்குது. இன்னூறு காப்போ நாற்பத்தெட்டு மூலமாக காப்பாற்றுறவங்களுக்கு சன்மானம் இருக்குது. ஆம்புலன்ஸ் வர வச்சு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்தா கூட. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரையும் தரத்துக்கு வந்து தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க போக்குவரத்து துறையில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் என்கொயரி என்கொயரி பண்ணுறது வந்து தாசில்தார் தான் என்கொயரி பண்ணுவாங்க. தாசில்தார் ஓகே பண்ணி பதினஞ்சுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலமாக கொடுப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ப்ரொவைட் பண்ணுறது தாசில்தார் பரிந்துரையின் பேரில் வந்து என்கொயரி பண்ணி பதினஞ்சு நாள் முப்பது நாள் முப்பது நாளுக்குள்ளே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு ஜட்ஜி வந்து பரிந்துரை பண்ணி ரெண்டு லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து தாசில்தாரோட ஒரு சில முக்கியமான பணிகள். இதை விழிப்புணர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சிறப்பாக வீடியோ போடுறோம் ஸ்பெஷலாக. இது போன்ற update மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியனப்பன். Thank you.